வணக்கம் friends, welcome to Bharat Exam channel. நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, கோஆப்ரேட்டிவ் பேங்க் எக்ஸாமுக்கு முக்கியமான கம்ப்யூட்டர் அண்டு தமிழ் கொஷின் பார்க்க போகிறோம். ஹாக்கே அல்லது இடமாற்று நினைவகம் பயன் யாது? ஹாக்கே அல்லது இடமாற்று நினைவகம் பயன் எதுனா, அதிவேக தரவு நினைவகம், பழைய தரவுகளை மறுபயன்பாட்டிற்கு கொண்டு வரும். ரேம் போன்ற மென்பொருளில் இதை சேமித்து வைக்கலாம். அதாவது ஹாக்கே அல்லது இடமாற்று நினைவகம் பயன் எதுனா, அதிவேக தரவு நினைவகம், பழைய தரவுகளை மறு பயன்பாட்டிற்கு கொண்டு வரும். ரேம் போன்ற மென்பொருள் இதை சேமித்து வைக்கலாம்னு சொல்கிறாங்க. WEPRO என்பது எதை குறிக்கும்? WEPROM என்பது எதை குறிக்கும்? Electrically erasable programmable read only memory. Electrically erasable programmable read only memory, அதாவது தரவுகளை வேகமாக அழித்து புதுப்பித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்ல வராங்க. சரிங்களா? தரவுகளை வேகமாக அழித்து புதுப்பித்து கொள்ளலாம். WEPROM இதற்கு இணையானது. ப்ரோக்ராமபிள் ரீட் ஒன்லி மெமரி, இது ஒரு வகை ரேம். ரோம் தரவுகளை ROM Rome தரவுகளை ரேம் தகவலாக மாற்றலாம். அதாவது இது ஒரு வகை ரேம். ரோம் தரவுகளை ரேம் தகவலாக மாற்றலாம். பரிமாற்றம் செய்த தரவுகளை அழிக்க முடியாது. ROM Rome read only memory என்பது தரவுகளை நிரந்தரமாக சேமிக்கும் அமைப்பு. ரோம் தரவுகளை ரேம் தகவலாக மாற்றம். பொறியை மூடினாலும் தரவுகள் அழிவதில்லைன்னு சொல்ல வராங்க. அதாவது ரீடு ஒன்லி மெமரியோட என்ன வேலைன்னா, தரவுகளை நிரந்தரமாக சேமிக்க வைக்கும் அமைப்பு. சரிங்களா? ரோம் தரவுகளை ரேம் தகவலாக மாற்றம் செய்யுங்களாம். பொறியை மூடினாலும் தரவுகள் அழிப்பதில்லை சொல்கிறாங்க. ரேம் அதாவது ரேண்டம் ஆக்சஸ் மெமரி என்பது தரவுகளை மதர் போர்டில் தற்காலிகமாக சேமித்து வைக்கும் அமைப்பு. ரேம் அளவு அதிகமானால் கணிப்பொறி வேகம் அதிகரிக்கும். கணிப்பொறியின் பகுதிகள்: உள்ளீட்டகம், மைய செயலகம், நினைவகம், வெளியீட்டகம். கணிப்பொறியுடைய பகுதிகள்: உள்ளீட்டகம், மையச் செயலகம், நினைவகம், வெளியீட்டகம். சரிங்களா? கணிப்பொறி யுகத்தில் நடப்பு தலைமுறை எத்தனாவது தலைமுறை? ஆறாம் தலைமுறை. கணிப்பொறியின் குணங்கள். கணிப்பொறியுடைய குணங்கள் என்னென்னா, நினைவாற்றல் வேகம், நினைவாற்றலுடைய வேகம், துல்லியம் மற்றும் நம்பகத்தன்மை. கணிப்பொறியின் உடலாகவும் உயிராகவும் விளங்குவது வன்பொருள் மற்றும் மென்பொருள், அதாவது சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர். கணிப்பொறியின் தந்தை சார்லஸ் பாபேஜ். கணிப்பொறியின் தந்தை சார்லஸ் பாபேஜ். கணிப்பொறியின் ஒரு மின்னணு இயந்திரம். கணிப்பொறி ஒரு மின்னணு இயந்திரம். கேட்பு வரவு நிலுவை பதிவேட்டின் பயன் என்ன? கேட்பு வரவு நிலுவை பதிவேட்டின் பயன் என்னென்னா, விடுதலை கண்டறிய, முறைகேடுகளை வெளிக்கொணர, தவணை தவறிய இனங்களை அறிய. அதாவது கேட்பு வரவு நிலுவையினுடைய பதிவேட்டின் பயன் என்னன்னா விடுதலை கண்டறிய, சரிங்களா? முறைகேடுகளை வெளிக்கொணர, தவணை தவறிய இனங்களை அறிய, சரிங்களா? அதுதான் கேட்பு வரவு நிலுவை பதிவேட்டின் பயன். தனிநபர் கேட்பு வரவு நிலுவை தொகுப்பு எதோடு ஒப்பு நோக்கப்படும்? அதாவது ஒரு தனிநபர் கேட்பு வரவு நிலுவை எதோடு ஒத்து போகும்னு சொல்லுவாங்க. எதுனா வரவு செலவு அறிக்கையில் தலைப்பு வாரியாக வரவினமும் வரவு செலவு அறிக்கையின் செலவினமும் கணக்கு தலைப்பு வாரியாக பொது பேரேட்டு நிறுவனம். அதாவது ஒரு பொது பேரேடுனா வரவு செலவு வைப்பாங்க, சரிங்களா? அதுதான் வரவு செலவு அறிக்கையில் தலைப்பு வாரியாக வரவினமும் வரவு செலவு அறிக்கையின் செலவினமும் சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்தது கேட்பு வரவு நிலுவை பதிவேடு அடிப்படை. அதாவது கேட்பு வரவுனாவே தனிநபர் பதிவேடு தாங்க. கேட்பு வரவுனா தனிநபர் பதிவேடு, சரிங்களா? இறுதி சொத்து நிலுவை கணக்கிடும் முறை ஆரம்ப நிலுவை ப்ளஸ் செலவு. ஆரம்ப நிலுவையும் செலவையும் கூட்டி வரவு வந்து மைனஸ் பண்ணிக்கிறாங்க. வரவு செலவு அறிக்கை தயாரிக்க அடிப்படையானது பொது பேரேடு. அதாவது பொது பேரேடில் வந்து வரவு செலவு கணக்கு வைப்பாங்க, சரிங்களா? அடுத்து நாளேட்டின் பதிவுகள். நாளேட்டின் பதிவு என்னென்னா பொது பேரேடு மற்றும் தனிநபர் பதிவேடு இரண்டிலும் பதிவாகும். அதாவது டெய்லி ரிஜிஸ்டர் வந்து பதிவு பண்ணணும், சரிங்களா? எது எதுனா பொது பேரேடு, தனிநபர் பதிவேடு. தவணைக்குள் திரும்ப செலுத்தும் விவசாய நகைக்கடனுக்கு உரிய வட்டி. அதாவது ஒரு விவசாய கடன் கொடுக்குறாங்கன்னா, நகைக்கடன் கொடுக்குறாங்கன்னா தவணை முறையில் கொடுப்பாங்க, சரிங்களா? அது வந்து அந்த வட்டி விகிதம் எப்படி கொடுக்குறாங்கன்னா மாநில மத்திய அரசுகள் வழங்கும் வட்டி சதவீதத்தில் தான் கொடுப்பாங்க, சரிங்களா? மைய வங்கியிடம் பெற்ற கடன் எவ்வாறு பதிவு செய்யப்படும்? ஒரு மைய வங்கியிடம் பெற்ற கடனை எதில் வைப்பாங்கன்னா வரவினத்தில் பதிவு பண்ணுவாங்க. சிப்பந்தி மற்றும் சில்லறை செலவினத்தில் இடம்பெறுவது. சிப்பந்தி மற்றும் சில்லறை செலவு இடம்பெறுவது என்னென்னா சிப்பந்தி மற்றும் சில்லறை செலவினம் எதுனா பணியாளர் சம்பளம், எழுதுபொருள் மற்றும் பயணப்படி உபசரிப்பு செலவு, இது எல்லாமே தான் சிப்பந்தி செலவில் வைப்பாங்க, சரிங்களா? சிப்பந்தி இது ஆல்ரெடி இது கொஷின் வந்து கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டில் முக்கியமான கொஷினில் இருக்குது. ஆனால் ப்ரீவியஸ் கொஷினில் கேட்டிருக்காங்க. இதை நல்லா கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? பொய்கை ஆழ்வார் எழுதிய களவழி 40 என்பது போர்க்களம் பற்றியது. பொய்கை ஆழ்வார் எழுதிய களவழி 40 எதை பற்றி சொல்லுதுன்னா போர்க்களத்தை பற்றி சொல்லுது. மதுரை கண்ணன் கூத்தனார் எழுதிய கார் 40, அதாவது பொய்கை ஆழ்வார் வந்து களவழி 40, சரிங்களா? மதுரை கண்ணன் கூத்தனார் எழுதியது எதுனா கார் 40, சரிங்களா? அகப்பொருள் நூல் எதுன்னா முல்லை. அகப்பொருள் நூல் எந்த திணையை பற்றி கூறுதுன்னா முல்லை. மதுரை கண்ணன் கூத்தனார் எழுதிய கார் 40 என்னும் அகப்பொருள் நூல் எந்த திணை பற்றியதுன்னு முல்லை திணை பற்றியது. கபிலர் இன்னார் 40இல் எத்தனை இன்மைகளை கூறுகிறது? அதாவது கபிலர் இன்னார் 40இல் எத்தனை இன்னாமைகளை கூறுகிறதுன்னு 164. விளம்பி நாகனார் எழுதிய நான்மணிக்கடிகை. விளம்பி நாகனார் எழுதிய நான்மணிக்கடிகை கூறும் இண்டாலோடு என்னை கடவுள் இல் என்பதன் பொருள் என்ன? தாயிற் சிறந்ததோர் கோவிலும் இல்லை. அதாவது விளம்பி நாகனார் எழுதிய நான்மணிக்கடிகை நூறும் இண்டாலோடு என்னை கடவுள் இல் அப்படின்னா அதனுடைய பொருள் என்னன்னா தாயிற் சிறந்ததோர் கோவிலும் இல்லை. ஓகே, thank you for வாட்சிங்.